இன்றைக்கு கோவை வந்துள்ள முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோவையிலே ஊடகத்தின் வாயிலாக அவர் பேசுவதை நான் கவனித்தேன். கோவையிலே கொரோனா தொற்று நோய் கட்டுப்பாட்டுக்குள் வந்திருப்பதாக ஒரு தவறான தகவலை முதல்வர் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை பார்த்தீங்கன்னா 36,905 பேருக்கு மட்டுமே கொரோனா பரிசோதனைகள் செய்யப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். கோவையில் பார்த்தீங்கன்னா சுமார் 50 லட்சம் மக்கள் கோவையிலே வசித்து வருகின்றார்கள். 50 லட்சம் மக்கள் வசிக்கக்கூடிய இந்த கோவை மாநகரத்தில், இந்த கோவை மாவட்டத்தில் வெறும் 36,000 பேருக்கு மட்டுமே பரிசோதனைகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 50 பேருக்கும் கூட பரிசோதனைகள் செய்யப்படுவதில்லை. இங்கே இருக்கக்கூடிய கோவையில் இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேருமே அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைக்கு கூட கோவையைச் சேர்ந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் மதிப்பிற்குரிய ஆறுமுகம் அவர்கள், அவரோடு இருக்கக்கூடிய 2 பேரும் அவர்களாகவே, எந்த அறிகுறியுமே இல்லைங்க, அவங்களாகவே போய் இஎஸ்ஐ மருத்துவமனையில் தொற்று இருக்கிறதா என்பதை பரிசோதிப்பதற்காக சென்றிருக்கின்றார்கள். பார்த்தா அவங்க 3 பேருக்குமே தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எந்த விதமான அறிகுறியும் இல்லாமல் நேற்றைக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. ஆகவே தொற்று என்பது கோவையில் அதிகமாக இருக்கிறது. கோவையிலே போதுமான அளவுக்கு பரிசோதனைகள் செய்யப்படுவது கிடையாது. ஆகவே முதல்வர் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லுகின்ற விஷயம் கோவை மாநகர மக்கள் அத்தனை பேரையும் வருத்தமடைய செய்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல்வேறு வளர்ச்சி பணிகளை நாங்கள் தான் செஞ்சுட்டு இருக்கிறோம், கோவையில் முன்னேற்ற பாதையில் எடுத்துகிட்டு போகிறோன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அதாவது கோவை மாநகராட்சியின் சார்பில் ஸ்மார்ட் சிட்டியின் மூலமாக உக்கடம் பெரிய குளத்தில் 39.83 கோடி ரூபாய்க்கு ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்டு ஸ்மார்ட் சிட்டியில் வேலை நடந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த திட்டப்பணிகள் இன்னும் செஞ்சு முடிக்கல. அங்கிருந்து பார்த்தீங்கன்னா சேத்துமா வாய்க்கால்ங்கிற ஒரு வாய்க்கால், அதே மாதிரி கோவையில் இருக்கக்கூடிய பல்வேறு வாய்க்கால்கள் இருந்து கழிவு நீர் அங்கே தேங்கி நின்றுட்டு இருக்குது. அந்த கழிவு நீரை சரி செய்வதற்கு எந்த விதமான முயற்சிகளையும் இந்த அரசு மேற்கொள்ளவில்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த குளக்கரையொட்டி சில அழகான சில வேலைகளை பண்ணியிருக்கிறாங்க. வேலையே முடிக்காம அந்த பெரியகுளம் பகுதியில் இன்னைக்கு ஸ்மார்ட் சிட்டி பணிகளை முதலமைச்சர் மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து விட்டுருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கு பக்கத்துலேயே பெரிய, அதாவது வாலாங்குளம், அந்த வாலாங்குளத்தில் சுமார் 23 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அங்கப்படி தான் அந்த ஸ்மார்ட் சிட்டியினுடைய பணிகள் நடக்குது. 30% பணி கூட நடந்து முடியலைங்க. ஆனால் பார்த்தா இன்னைக்கு மக்களுடைய பயன்பாட்டிற்கு திறந்து விட்டிருக்கிறோம் என்று சொல்லி முதல்வர் சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே வேடிக்கையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, கோவையில் நாங்கள் நிறைய வேலை செய்கிறோம், மேம்பாலமெல்லாம் கட்டிட்டு இருக்கிறோம் அப்படின்னு எல்லாம் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அதாவது 2011ஆம் ஆண்டு முதல் அதிமுகனுடைய ஆட்சி தான் கோவையில் நடந்துட்டு இருக்கு. ஆனால் அதிமுகனுடைய ஆட்சி நடந்துட்டு இருந்தாலும் கூட கடந்த ஆண்டு வரை எந்த விதமான திட்டங்களுமே உருப்படியாக போடலீங்க. இந்த பாலங்கள் கூட மக்களுக்கு பயன்படுகின்ற ஒரு பாலங்களாக தெரியல. ஏற்கனவே 2011ஆம் ஆண்டு 10ஆம் ஆண்டு நடைபெற்ற செம்மொழி மாநாட்டில் எங்களது தலைவர் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு வந்து காந்திபுரத்தில் 3 அடுக்கு மேம்பாலம் அறிவிச்சாருங்க. அறிவித்து நிதியெல்லாம் ஒதுக்குனார். ஆனால் ஆட்சி மாற்றத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பயனற்ற ஒரு மேம்பாலத்தை கட்டியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சி சாலையிலெல்லாம் வந்து மக்களை வெறுத்து போயிட்டாங்க. அந்த பாலமே தேவையில்லை, இன்னைக்கு வந்து எதுக்கு இந்த பாலத்தை கட்டிட்டு இருக்கிறான்னு கேட்குறாங்க. அதாவது கொரோனா காலத்தில் மக்களை காப்பாற்றுகின்ற முயற்சிகளிலே இந்த அரசு ஈடுபடாமல் லாபம் தரக்கூடிய டெண்டர்களை வந்து எப்போ வந்து வந்து அந்த வேலைகளை தொடங்கி வைக்கலாம், லாபம் ஈட்டக்கூடிய அந்த தொழில்களை தான் வந்து அந்த கட்டுமான பணிகளை தான் வந்து இன்றைக்கு இந்த அரசு முழு கவனத்தை செலுத்தி வருகிறது. இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் கூட எல்லாமே ரேஸ் கோர்ஸில் 40 கோடி ரூபாயில வேலை, நொய்யலாறை வந்து சீரமைப்பதற்கு வந்து 230 கோடி ரூபாய், இப்படி இதுக்கு தான் கட்டுமான பணிகளுக்கும் டெண்டர்களுக்கும் தான் இந்த ஆட்சியிலே முக்கியத்துவம் தரப்படுகிறது. ஆகவே கோவைக்கு வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் கொரோனா தொற்று கட்டுக்குள் இருக்கிறது என்று சொன்ன விஷயம் கோவை மக்களை வருத்தமடைய செய்திருக்கிறது, வேதனையிழைக்க செய்திருக்கிறது. கோவையிலே சரியான முறையில் தொற்று இருக்கிறதா என்கின்ற அந்த சோதனையை பார்ப்பதற்கு டெஸ்ட்டை வந்து அதிகப்படுத்த வேண்டும் என்று கோவை மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.